ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருத ஜெய் குரு பரசுரம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம கார்த்திகை மாத பலன்கள் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகை மாதம் வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா 16/11/2025 மதியம் 1:35க்கு அஸ்த நட்சத்திரத்தில் இந்த மாதம் வந்து பிறக்குது. நான் சொல்கிறது திருக்கணிதப்படி சொல்கிறேன். இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. 6ஆம் இடத்துல நிறைய கூட்டு கிரகங்கள் உங்களுக்கு இருக்கு. 4-5 கிரகங்கள் இருக்கனால வந்து ரொம்ப பொறுமையாகவும் நிதானத்தையும் நீங்கள் வந்து கைவிடவே கூடாது. கடன் ரீதியாக வந்து நிறைய பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். 6ஆம் இடத்துல கிரகங்கள் அதிகமாக இருக்கும்போது கடன் ரீதியாவோ அல்லது கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஹெல்த்தில் பிரச்சனைகள், இதெல்லாம் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது அத்தனைக்குமே நீங்கள் வந்து வழிபாடு பண்ணணும் அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், கோர்ட்டு கேஸு பிரச்சனையாக இருக்கட்டும், அதே மாதிரி உங்கள் ஹெல்த்தில் பிரச்சனையாக இருக்கட்டும், இது எல்லாமே மூன்றுக்குமே வந்து ஒரே தீர்வு என்ன அப்படின்னா இந்த மாதம் வந்து கார்த்திகை மாதம்னாலே கலியுக வரதன் ஐயப்பன் தான். ஐயப்பன் வழிபாடும் பண்ணிக்கங்க, அதே நேரத்தில் ஆஞ்சநேயர் வழிபாடும் பண்ணிக்கங்க. இதனால வந்து என்னன்னா தலைக்கு வர கண்டம், தலைக்கு வர்றது தலப்பாயோட போகும். நீங்க எவ்வளோ விஷயங்கள் கையாண்டாலும் சரிங்க, கடைசியில உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா ஒரு தெய்வத்துடைய அனுகிரகம் கட்டாயம் உங்களுக்கு வேணும். அதனால நீங்க இந்த மாதம் இந்த 2 வழிபாடை மட்டும் பண்ணுங்க. எவ்வளோ பிரச்சனைகளா இருந்தாலும் சரி கட்டாயம் சமாளிச்சிட முடியும். பொதுவாகவே இந்த 6ஆம் இடத்துல கூட்டு கிரகங்கள் அதிகமாக இருக்கனால வருமானம் காசு பணத்துல எந்த வித தடையும் கிடையாது. ஆனால் நீங்க அதை கவலைப்பட வேண்டாம். தொழில் ரீதியா நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குங்க. 10ஆம் இடத்துல சனி வக்ரமாக இருக்கிறாரு. அதே நேரத்துல இந்த மாதம் வந்து அதிசாரத்துல போன குரு மறுபடியும் உங்க ராசிக்கே வராரு. கொஞ்சம் தலைவலியாகத்தான் இருக்கும், ஆனாலும் சமாளிக்க முடியும். சமாளிச்சுதான் ஆகணும், வேற ஆப்ஷன் இல்லை, சமாளிங்க. ஆனா கிரகங்கள் எல்லாமே ஒரே நேரத்துல ஒரே இடத்துல இருக்கும்போது, அதாவது தலைவலி வந்து ஒரு பாயிண்ட் இருக்கிறத விட இந்த மாசம் கொஞ்சம் கூடுதலா 2 பாயிண்டா சேர்ந்து இருக்கும். ஆனா அதை சமாளிச்சிட முடியும். 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது நல்ல அதிர்ஷ்டம்தான். அதனால கடவுளுடைய துணை உங்களுக்கு இருக்கு. எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம கூட கடவுளுடைய ஆசையும் அனுகிரகம் இருக்கும்போது அதை வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம். நீங்கள் கவலையப்படாதீங்க. மனசுல தைரியமோட இருக்கணும். தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குது. தொழில் படிப்படியாக வந்து உங்களுக்கு உயர்வான நிலையும் நல்ல லாபமும் வந்து சேருங்க. 6ஆம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்கும்போது காசு பணத்துக்கு பிரச்சனை இருக்காதுங்க. அதனால வந்து நீங்கள் பண்ணக்கூடிய சர்வீஸ் மூலிமா உற்பத்தி சார்ந்த தொழில்கள் இதெல்லாமே வந்து நல்ல பலன்கள் கொடுக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வந்து தொழிலுக்காக கடன் கிடைக்கும். தொழிலுக்காக கடன் வாங்கியிருந்தவங்களுக்கு கடனை அடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ப்ரொமோஷன்ஸு, அதே மாதிரி நல்ல வருமானம் அப்படிங்கிறது இருக்கு. கூடுதலாக பணிச்சுமையும் வரும். இந்த மிதுன ராசிக்கு வந்து நிறைய ஒர்க் இருக்கும். ஆனால் வந்து ஒர்க் பேர்டனாக இருக்கும். அதுக்கு உண்டான பணம் கிடைக்குமா அப்படின்னா 100 ரூபா கிடைக்கக்கூடிய இடத்துல 50 ரூபா கிடைக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வேலை பார்த்தீங்கன்னா 100 ரூபா உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா பாதி அமௌண்ட்டு தான் கிடைக்கும். ஏன்னா குரு 2 கிரகங்கள் வக்ரகதியாக இருக்குது. அதனால அதே மாதிரி வந்து சுக்கிரனுடைய அனுகிரகம் இருக்கனால அது வந்து என்னன்னா கிடைக்க வேண்டிய டைம்ல உங்களுக்கு கிடைச்சிரும். ஆனால் இன்னைக்கு இந்த மாதம் வந்து கிடைக்காது. ஆனால் வேறொரு மாதங்கள்ல உங்களுக்கு கட்டாயம் அதுக்குண்டான பலன் உறுதியாக உண்டு. அதே மாதிரி சனி பாதகத்தை பார்த்துட்டு இருக்கு, 7ஆம் இடத்தை பார்த்துட்டு இருக்கு. அதனால வந்து நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளை நிறுத்தி நிதானமா கையாளணும். அது வந்து உங்க பார்ட்னருக்கிடையே உங்களுக்கும் பார்ட்னருக்கும் சண்டை வர்றது, பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் உங்களுக்கும் சண்டை வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. அதனால கூடுதல் கவனம், கூடுதல் கவனம். 6ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்கனால ஒண்ணு நீங்க மத்தவங்க கிட்ட தேவையில்லாம சண்டைக்கு போறதும், இல்லை அப்படின்னா உங்ககிட்ட மத்தவங்க சண்டைக்கு வர்றதும், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. அதனால கவனம் தேவை. அதாவது ஒரு விஷயத்தை எடுக்கும்போது நிறுத்தி நிதானமா யோசிச்சு செயல்படுங்க. நீங்க எல்லாத்தையுமே நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் மனசுக்கு கொண்டு போய் கஷ்டப்படுத்திக்க மாட்டீங்க, சாதாரணமாக எடுத்துக்குவீங்க. ஆனா அதே நிலையில உங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்க, அது ஃப்ரெண்டாகவும் இருக்கலாம், பார்ட்னராகவும் இருக்கலாம், எல்லாருமே அப்படியே எடுத்துக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. நீங்க ஒரு விஷயத்தை சிரிச்சுட்டு ஈஸியாக கடந்து போவீங்க. அதே மாதிரி மனநிலை மற்றவங்களுக்கும் இருக்குமா? இருக்காது. அதனால நீங்க தயவு செய்து ஒவ்வொரு பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் நிறுத்தி நிதானத்தை கடைபிடிக்கல அப்படின்னா சண்டை சச்சரவுகள், அதனால ஏகப்பட்ட நஷ்டங்களும் மன அளவுல கஷ்டமும் உங்களுக்கு தானாகவே வந்துடும். அதனால ரொம்ப பொறுமையா ஹேண்டில் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்காரு. ஹெல்த் ரீதியாக பிரச்சனைகள், ஏதாவது ஒரு மருத்துவ செலவு, வண்டி வாகனங்கள்ல பிரச்சனை, இந்த மாதிரி வரதுக்கு அமைப்புகள் இருக்கு. அதனால கூடுதலாக கவனம். ஏன்னா நாலுக்குடைய புதன் உங்க ராசி அதிபதியும் அவரும் 6ல போய் இருக்காரு. அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா வண்டி வாகனங்களை போகும்போது நிறுத்தி நிதானமாக போகணும். இல்லை அப்படின்னா தேவையில்லாத விரயங்கள் ஆகும். இப்போ உங்களுக்கு நீங்கள் போயிட்டு இருப்பீங்க, திடீர்னு ஒரு நாய் வரும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். அல்லது குடிச்சிட்டு யாராவது வருவாங்க, அதே ஒரு பிரச்சனையாக போகும். நீங்கள் கரெக்டாக இருந்தாலும் இந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அல்லது வந்து உங்கள் உடல்நிலையில் ஏதாவது சர்ஜரியோ அல்லது சின்ன சின்ன மருத்துவ செலவுகளோ வரும். இதை தாண்டி வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல கிரகம் இருக்கனால சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதனால தான் தெய்வ வழிபாடை பண்ணிக்கங்க. அது அந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருக்கும். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும் அப்படின்னு சொல்றது. கோர்ட்டு கேஸு பிரச்சனைகளில் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா, வழக்குகளை வெற்றி பெறணும் அப்படின்னா கட்டாயம் வந்து கணபதி வழிபாடும் ஆஞ்சநேய வழிபாடும் உறுதியாக நீங்கள் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் கோர்ட்டு கேஸு வழக்குகளை ஜெயிக்க முடியும். நீங்கள் கம்முன்னு இருந்தால் கூட செக்கு கேஸோ இல்லை வேறு ஏதோ ஒரு கேஸோ உங்கள் மேலே போட்டு அதனால் பிரச்சனைகளை உண்டு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கூடுதலாக கவனம் தேவை. நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் அது மாதிரி ஏதாவது கேஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் ஃபேவராக வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. பொதுவாகவே படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் ஆர்வம் இருக்குமானா கொஞ்சம் வந்து அந்த டைவர்ட் ஆவாங்க. படிக்கக்கூடியவங்க படிப்பில் நிதானமாகவும் படிப்பில் ஃபோக்கஸ்டாகவும் இருக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் நினச்ச ரிசல்ட்டை எடுக்க முடியாது. அதனால் கவனமாக இருக்கணும். உயர்கல்வி படிக்கிறவங்களுக்குலாம் வந்து நல்ல வேலைக்கு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. நல்ல ரிசல்ட் வரும். இன்டர்ன்ஷிப் கிடைக்கிறது, அதே மாதிரி பிளேஸ்மெண்ட் ஆகிறது, இதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்குலாம் வேலை கிடைச்சிரும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. கூடுதலான பணிச்சுமைகள் உறுதியாக இருக்குங்க. இந்த பொதுவாகவே மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுடைய லைஃப் பார்ட்னர் கிட்ட கூடுதலாக கவனம் இருக்கணும். 6ஆம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்கனால சண்டைக்கு வான்னு உங்களை வாலண்டரியாக கூப்பிடுவாங்க. அதனால போயிடாதீங்க. அது வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து அப்படியே இறுக்கி புழிஞ்ச மாதிரி உங்களுக்கு ஆயிரும். மனசை வந்து அப்படியே கசக்கி புழிஞ்ச எவ்வளோ வலிக்கும் அந்த மாதிரி ஆயிரும். அதனால ஒருவரை ஒருவர் கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் புரிஞ்சு அனுசரித்து நடந்துக்கணும். நிதானமாக இருக்கணும். அண்டர்ஸ்டாண்ட் இல்லை, அனுசரித்து போகக்கூடிய சூழ்நிலைகள் இல்லைன்னா அந்த இடத்துல இல்லாமல் மூவ் ஆன் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வெளியில் போயிட்டு வந்துருங்க. இல்லை அப்படின்னா சண்டை சச்சரவுகள் பெருசாயிரும். கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்துன்னு போகும். இதெல்லாம் தேவையில்லை. வெளி நபர்களுடைய தலையீடுகள் இருந்தால் அந்த குடும்பம் விளங்காமல் போயிடும். அதனால் தயவு செய்து உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பொறுமையாக பேசி, ஒருத்தர் இதை பார்க்கக்கூடியவங்க ஐயோ இந்த டைம் நமக்கு சரியில்லை அதனால் நம்ம பொறுமையாக போய்க்கலான்னு போயிட்டீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க. இல்லை அப்படின்னு உங்கள் ஈகோக்கு இடம் கொடுத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் தோற்று போயிடுவீங்க. அதனால் கவனமாக இருங்க. இந்த ஒரு மாத காலம் வந்து 6ஆம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்குது. செவ்வாய், புதன், சூரியன், சரிங்களா? இதுக்கு அடுத்தது வந்து சுக்கிரனும் வராரு. 4 கிரகங்கள் இருக்கு. இது வந்து அவ்வளோ பெருசாக நல்லது கிடையாது. அதுவும் இல்லாமல் விருச்சக ராசி வேற அது. அதனால சண்டைக்கு வான்னு கூப்பிடுவாங்க. குடும்பத்துல நிம்மதி இல்லாமல் போகும். இதெல்லாம் எதுக்கு? அதனால தவிர்க்கிறது நல்லது. பொறுமையாகவும் நிதானமாகவும் கையாண்டாலே பெரிய பிரச்சனைகள் வராது. பெண்களை பொறுத்த வரைக்கும், இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் அலட்சியம் கூடாது. எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். நம்ம தானே செய்யலாம் அப்படின்னு ஃபாஸ்ட்டாக செய்யாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு செய்யுங்க. நிறுத்தி நிதானமாக செய்யுங்க. ஃபேமிலியில் என்ன விஷயத்த சொல்கிறாங்க, இந்த விஷயம் நம்மளை எப்படி பாதிக்கும், எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னு யோசிச்சு செயல்படுங்க. நீங்கள் நல்ல நாலேஜபிளாக இருக்கலாம், அப்டேட்டடாக இருக்கலாம், எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சாலும் நமக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கக்கூடிய எண்ணத்தை இந்த மாதத்தை மட்டும் ஒதுக்கி வச்சிருங்க. ஏன்னா கிரகங்கள் சரியில்லாத போது வீட்டில் தேவையில்லாமல் நீங்களே சண்டை போடுவீங்க, இல்லது உங்களை புரிஞ்சுக்காம சண்டை போடுவாங்க. எதுனாலும் மிதுன ராசி அமைதி காக்க வேண்டியது கட்டாயம் தேவை.
ரொம்ப மெடிடேஷன் பண்ணுங்க. ஆழ்ந்த தியானம் வந்து உங்களைய அற்புதமான ஒரு மனிதராக்கிரும். அதனால ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆழ்ந்த தியானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அற்புத மனிதனாக்கிரும். இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீட்டில் எங்கேயாவது வெளியில் போகிறீங்க அப்படின்னா வீட்டில் இன்ஃபார்ம் பண்ணிட்டு போங்க. கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் கணவன்கிட்டையும், இல்லை அப்படி கல்யாணம் ஆகாத பெண்களாக இருந்தால் பேரண்ட்ஸ் கிட்டையும் நீங்கள் என்னென்னா எங்கே போகிறீங்க, எங்கே வரீங்க, லொக்கேஷனை ஷேர் பண்ணிட்டு போங்க. எந்த ஜாப்க்கு போகிறீங்க, என்ன இன்டர்வியூக்கு போகிறீங்க முதற்கொண்டு சொல்லிட்டு போங்க. ஏன்னா இந்த காலத்தில் சேஃப்டிங்கிறது ரொம்ப முக்கியமானது. கிரகங்கள் வலிமையாக இருக்கனால இதை நான் வந்து லொக்கேஷனை ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அதே மாதிரி வீட்டில் வந்து சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு வெளியில் ஆறுதல் தேடாதீங்க. அது எப்போ எப்போன்னு காத்துட்டு இருப்பாங்க. தேவையில்லாத அவமானங்களும் அசிங்கத்துக்கும் ஆளாக நேரிடும். அஷ்டமாதிபதி சனி 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. பெண்களாக இருந்தால் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். இந்த மாதம் வந்து மருத்துவ விரய செலவு உண்டு. அதனால் மருத்துவ செலவு இருக்கனால ஹெல்த்தில் ரொம்ப ரொம்ப பார்த்துக்கங்க. உங்களுடைய கணவருக்குமே நீங்கள் பார்த்துக்கணும். வெளி நபர்களோட, அறிமுகம் இல்லாத நபர்களோட நீங்கள் சேட் பண்ணாதீங்க. வீட்டில் உங்களுக்கு சண்டை போடுறாங்கன்னா அவங்களே கொஞ்ச நாள் கழித்து வந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்லிடுவாங்க. அடிக்கிற கை தான் நாளைக்குன்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, சேம் உங்களை இன்னைக்கு திட்டுறவங்க நாளைக்கு உங்களை எந்த இடத்துல விட்டு கொடுக்க மாட்டாங்க. அவங்க தான் உங்களுடைய உலகம், அவங்க தான் உங்களுக்காக இருப்பாங்க வாழ்க்கை பூரா. ஆனால் வெளிநபர்கிட்ட போய் என் குடும்பத்தில் இப்படி நடக்குதுன்னு நீங்கள் டிஸ்கஸ் பண்ணீங்கன்னா அதுவே அவங்க அட்வான்டேஜாக எடுத்துக்குவாங்க. இந்த காலத்தில் நியூஸில் நிறைய விஷயங்கள் வருது. அதெல்லாம் பார்த்து பொறுமையாக இருங்க, அழுகுங்க, வேற ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சு பழகுங்க. ஆனால் வெளிநபர்கிட்ட உங்களுடைய வீட்டு விஷயங்களை சொல்லாதீங்க. அதுவும் இந்த காலத்தில் சொல்லாதீங்க, இந்த நேரத்தில் சொல்லாதீங்க. இதுதான் நான் சொல்ல முடியும். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. புதுசாக ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதெல்லாம் செய்யுங்க. ஃபோக்கஸாக அதில் செலுத்துங்க, சூப்பராக வந்துடுவீங்க. கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுடைய பேரு புகழ் எல்லாமே திக்கெங்கும் பரவும். அந்த மாதிரி பேர் புகழ் கிடைக்கும், நிறைய பாராட்டுகள் கிடைக்கும், நிறைய காசு பணம் சம்பாதிப்பீங்க. அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. மக்கள்கிட்ட நல்ல பேர் எடுப்பீங்க. அதே மாதிரி மீடியா சப்போர்ட் கிடைக்கும். கட்சி தலைமையிடமே வந்து உங்களை அங்கீகாரம் பண்ணும். புதிய புதிய வாய்ப்புகள் வரும். மீடியாவில் வந்து எப்போவுமே அந்த லைம் லைட்டில் வந்து நீங்கள் இருந்துகிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளும் கிடைக்கும். அரசாங்க துறையில் இருக்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்ப சூப்பரான டைமு. 6ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்கனால ரொம்ப நல்ல அமைப்பு. திடீர்னு ஒரு ப்ரொமோஷன், பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள், அரசியல்வாதிகளுடைய தொடர்புகள் கிடைக்கும். அது மூலிமா நல்ல ஆதாயங்கள் பெறக்குண்டான அமைப்புகள்லாம் இருக்குது உங்களுக்கு. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் காசு பணம் நிறைய சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை Subscribe செய்யுங்கள். மறக்காமல் Bell ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.